நடுவானத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் திடீரென தீப்பிடித்ததன் காரணமாக அந்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். காசா முனையில் இருக்கின்ற ரஃபா நகரத்தின் மீது இஸ்ரேலிய வான்படையினர் வான்வழியாக தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். உலகத்தில் அதிகளவு மக்கள் வந்து போகின்ற ஒரு முக்கியமான இடத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு மிக பெருமதியான திருட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. பெருமதி வாய்ந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அது குறித்த தகவல்களையும், வடகொரியாவுக்கும் தென் கொரியாவுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த எல்லையோர பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வடகொரிய இராணுவ வீரர் ஒருவர் ஊடுருவியிருக்கின்றார். அப்பொழுது என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அத்துடன் இந்த காணொலியினுடைய முடிவில் ஒரு ஒரு நிமிட காணொலி ஒன்றை இணைத்து விடுகின்றேன். அது வந்து காசா நகரத்தினுடைய தற்போதைய நிலை தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையால் வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான காணொலி. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நடுவானத்தில் பறந்து கொண்டிருந்த ஒரு விமானத்தில் திடீரென தீப்பிடித்ததன் காரணமாக பயணிகள் பயந்து அல்லோல கல்லோலப்பட்டு பிறகு அந்த விமானம் அவசரமாக வழி மாற்றப்பட்டு வேறு ஒரு இடத்தில் தரையிறக்கப்பட்ட சம்பவம் நேற்று சனிக்கிழமை பதிவாகி இருக்கின்றது. இதன் போது எடுக்கப்பட்ட காணொளி, இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த காணொளி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா சைனாவில் நடந்திருக்கிறது. அதாவது ஏர் சைனாவுக்கு சொந்தமான சி ஏ நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற குறியீட்டு இலக்கத்தை கொண்ட ஒரு விமானம் நேற்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சைனால இருந்து தென்கொரியா நோக்கி போயிருக்குது. தென்கொரிய தலைநகர் சோல் நோக்கி பறந்து போய் கொண்டிருக்கக்குள்ள நடுவானத்துல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மேல வந்து கம்பார்ட்மெண்ட் இருக்கும், அதுக்குள்ள வந்து ஹேண்ட் லக்கேஜுகள் வைப்போம். அதுக்குள்ள வந்து ஒரு பயணி கொண்டு வந்த ஒரு பேட்டரி ஒன்று, லிதியம் பேட்டரி ஒன்று திடீரென தீப்பிடிச்சு எரிஞ்சதன் காரணமாக இந்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அப்ப தீப்பிழம்ப கண்டுட்டு பயணிகள் எல்லோருமே பயந்து அல்லோல கல்லோலப்பட்டு பிறகு விமானம் வந்து அவசரமாக வழி மாற்றப்பட்டு ஷங்காய் நகருக்கு மாற்றப்பட்டு அவசரமாக தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இப்படியான சம்பவம் ஒன்று நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது சைனாவில். காசா முனையத்தில் இருக்கின்ற ரஃபா நகரத்தின் மீது இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இஸ்ரேலிய வான்படையினர் வான்வழி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய சேத விவரங்கள் உடனடியாக வெளியாகவில்லை. எனவே ரெண்டு தரப்புக்கும் இடையில வந்து போர் நிறுத்தம் என்று சொல்லி ஒன்றை கொண்டு வந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அந்த போர் நிறுத்தத்தினுடைய அர்த்தமே என்னன்னே தெரியல, மாறி மாறி தாக்குதல்கள் நடக்குது. இதுக்கிடையில வந்து ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நாங்களும் பதிலுக்கு பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி, அதற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு துறையிலிருந்து உடனடியாக பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி. எனவே ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி இப்பொழுது சேலஞ்ச் பண்ணியிருக்கிறார்கள் மிகப்பெரிய மோதல் ஒன்று வெடிப்பதற்காக. இதுக்கிடையில வந்து இஸ்ரேலினுடைய பிரதானமான கோரிக்கை என்னன்னு சொன்னா, ஹமாஸ் அமைப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் வந்து ஒப்படைக்கணும் என்று சொல்லி. இவ்வளவு காலம் சண்டை நடந்தது உயிரோடு இருக்கக்கூடிய ஹொஸ்டேஜஸ் வந்து விடுவிக்கிறதுக்கு. இப்ப வந்து அவர்களுடைய உடல்களை பெற்றுக் கொள்றதுக்கான சண்டை இனி ஆரம்பிக்கும் போல நடக்குது. அப்ப ஹமாஸ் அமைப்பு சொல்லியிருக்கு, அந்த உடல்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி எங்களுக்கே தெரியல, நாங்க தேடி எடுத்து தாரோம் என்று சொல்லி ஹமாஸ் அமைப்பு சொல்லியிருக்குது. அந்த வகையில இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இன்னும் ஒரு உடல் ஒன்றை தாங்கள் மீட்டிருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. அது மிக விரைவில் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்படும் என்று சொல்லி. இப்படி இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில பாத்தீங்கன்னு சொன்னா மாறி மாறி முருகல் தான் வந்துருக்கே தவிர சமாதானம் வார மாதிரி தெரியல. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா காசா முனையம் இருக்குத்தானே, அங்க இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஏழு சதவீதமான பாடசாலைகள் தொண்ணூற்றி ஏழு சதவீதமான பாடசாலைகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப தொண்ணூற்றி ஏழு சதவீதமான பாடசாலைகள் இல்லை என்று சொன்னா அந்த பிள்ளைகள் வந்து எப்படி படிக்கிறது? இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமை, நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை வந்து ஆறு லட்சம் காசா குழந்தைகள் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு தங்களுடைய படிப்பை ஆரம்பித்திருக்கிறார்கள். கிடைக்கக்கூடிய இடங்கள்ல, மரங்களுக்கு கீழே, கொட்டில்கள்ல கூட நாங்க ஒரு காலத்துல வந்து அந்த காலத்துல எப்படி படிச்சோமோ யுத்த காலத்துல வந்து அதே மாதிரி மரங்களுக்கு கீழேயும் இடிஞ்ச கட்டிடங்களுக்கு கீழேயும் இருந்து கொண்டு ஆறு லட்சம் காசா குழந்தைகள் தங்களுடைய படிப்பை ஆரம்பித்தார்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு தரப்பும் மோதல் நிலைமையில இருக்குது. எனவே என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். இஸ்ரேல் நாட்டுக்காக உளவு பார்த்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஈரான் நேற்று நபர் ஒருவரை தூக்கிலிட்டிருக்கிறது. நேற்று சனிக்கிழமை தலைநகர் தெஹ்ரானினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோம் என்று சொல்லப்படுற ஒரு புனித நகரத்தில் வைத்து இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவர் வந்து நீண்ட காலமாக இஸ்ரேலுக்காக உளவு பணிகளில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல கைது செய்யப்பட்டு இவர் மேல வழக்கு விசாரணை நடைபெற்றது. அவருடைய பேர் விவரங்களை வந்து ஈரானிய அதிகாரிகள் வெளிப்படுத்தல. பிறகு வந்து இவருக்கு வந்து மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட்ல வந்து அதற்கு எதிரான மனுக்கள் போடப்பட்டிருந்தது. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து வெள்ளிக்கிழமை அவருடைய அந்த மனுவை வந்து நிராகரித்ததன் காரணமாக அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட முடியாது என்று சொல்லி ஈரானிய சுப்ரீம் கோர்ட் நிராகரித்ததன் காரணமாக நேற்று சனிக்கிழமை அவர் தூக்கிலிடப்பட்டார். இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பன்னெண்டு நாள் யுத்தம் நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த யுத்தம் நடந்து முடிஞ்ச பிறகு தொடர்ச்சியாக நிறைய தூக்கிலிடும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து மொசாட் அமைப்பினுடைய அந்த ஊடுருவல், அதாவது இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பினுடைய ஊடுருவல் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருந்தது ஈரானை பொறுத்த வரைக்கும். ஏனென்று சொன்னால் நிறைய மொசாட் உறுப்பினர்கள் வந்து தரை வழியாக ஊடுருவி ஆயுதங்கள் எல்லாத்தையும் கடத்தி கொண்டு வந்து பிறகு ஈரானில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஆதரவாளர்கள், தங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லி எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைச்சு, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுதங்களை வந்து தரை வழியாக கொண்டு வந்து நிறைய வீடுகளை வந்து வாடகைக்கு எடுத்து அதுக்குள்ளே வச்சு இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் பொருத்தி பிறகு அந்த ஆயுதங்களை வந்து அங்கங்கே கொண்டு போய் வச்சிருந்து, அதாவது ராக்கெட் லாஞ்சர்கள் உட்பட முக்கியமான ஆயுதங்களை வந்து ஈரானுக்குள்ள வச்சே லான்ச் பண்ணியிருந்தது மொசாட் அமைப்பு.
அவ்வளவு ஆழமாக ஊடுருவி கடும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் அந்த டைம்ல வந்து. எனவே அப்பவே வந்து ஈரானிய அதிகாரிகள் வந்து சூளுரைத்திருந்தார்கள், இந்த தரைவழி ஊடுருவலை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தியே தீருவோம், இஸ்ரேலினுடைய அந்த ஊடுருவல் வந்து முற்றுமுழுதாக துளைச்சளிக்கப்படும் என்று சொல்லி அப்பவே சொல்லியிருந்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமானவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு நிறைய இடங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு நிறைய பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு கொண்டே வந்து ஒன்றுக்கு இது இப்போ வந்து தொடராக போய்கொண்டே இருக்குது. இன்னும் அது முடியல. அதனுடைய ஒரு கட்டமாக நேற்று இந்த மனிதருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. உலகத்தில் அதிகளவு சுற்றுலா பயணிகளும் மக்களும் வந்து போகின்ற மிக முக்கியமான ஒரு நூதன சாலை மியூசியம், அதுதான் பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸில் இருக்கின்ற லூவர் மியூசியம். அந்த லூவர் மியூசியத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. என்னன்னு சொன்னா, ஒரு நகைகள் வந்து ஒரு நகையில ரெண்டு நகையில ஒன்பது நகைகள் அவ்வளவு வந்து இதுவரைக்கும் விலை மதிக்கலையாம். அவ்வளவு விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் வந்து இன்று திருடு போயிருக்கின்றன இன்று காலை. இதுல வந்து அனுபவம் மிக்க ஒரு திருடர் குழு நன்கு ஒழுங்கமைக்கப்பட்டு நன்கு திட்டமிட்டு இந்த திருட்டு வேலையில் ஈடுபட்டிருப்பதாக பிரெஞ்சு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், லூவர் மியூசியம் என்றது அவ்வளவு இலகுவாக இந்த திருட்டு நடவடிக்கையில ஈடுபடவே முடியாது என்று சொன்னால் அவ்வளவு பாதுகாப்பு நிறைந்தது. அந்த லூவர் மியூசியம் என்றதே பழைய காலத்துல அரசர்களால் பாவிக்கப்பட்ட ஒரு கோட்டை தான். அந்த கோட்டையை தான் அப்படியே மியூசியமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். எனவே அவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த இந்த மியூசியத்துல வந்து உங்களுக்கு தெரியும், அங்கதான் மொனலிசா ஓவியம் கூட இருக்கிறது. எனவே அவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த இந்த ஒரு மியூசியத்துல வந்து எப்படி இப்படியான ஒரு திருட்டு நடந்தது என்று சொன்னா, அந்த குழு வந்து அந்த திருட்டில் ஈடுபட்ட குழு வந்து நன்கு திட்டமிட்டு நல்ல பயிற்சி பெற்றவர்களாம். என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, இதுதான் அந்த லூவர் மியூசியத்தினுடைய மேப். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் வந்து அங்கால பாரிஸ் நகரம், இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பாரிஸ்ல ஓடுற சென்னதி, சென்னதி இங்கால இருக்குது. அப்ப சென்னதிக்கும் லூவர் மியூசியத்துக்கு நடுவுல பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்டு ஒன்று போகுது. அந்த ரோட்டின் பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒதுக்குப்புறம் மாதிரி. அதுல வந்து பெரும்பாலும் ஆட்கள் வந்து நடந்து போய் கொண்டிருப்பார்கள், சுற்றுலா பயணிகள் அங்கேயும் இங்கேயும் நடந்து போய் கொண்டிருப்பார்கள். அந்த சென்னதி கரையில பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய புத்தகங்கள், பழைய புத்தகங்கள் விற்கிற அந்த கடைகள் எல்லாம் போடப்பட்டிருக்கும். இப்படியான ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இன்றைக்கு விடிய ஒன்பதே கால் மணிக்கு திடீரென்று ஒரு ட்ரக்கை கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு, ஒரு லொரி மாதிரி ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு, அந்த லொரியில இருந்து அந்த பாஸ்கெட் கிரேன் என்று சொல்லுவோம் தானே, இப்ப நீங்க பக்கத்துல பாக்குறீங்க இந்த பாஸ்கெட் கிரேன், இதுல வந்து மேல போயிட்டு அங்க மேல பாத்தீங்கன்னு சொன்னா அப்பலோன் கேலரி என்று சொல்லி இடம் ஒன்று இருக்குது, அப்பலோன் கேலரி என்று. அதுக்குள்ள உள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு கண்ணாடிகளை வந்து வெட்டி எடுத்து மிக நுட்பமாக உள்ளுக்க புகுந்து இந்த திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட திருட்டு குழுவினர் மிகவும் அனுபவமிக்க திருட்டு குழுவினர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இவர்களால் களவெடுக்கப்பட்ட இன்றைய நகைகளினுடைய பெறுமதி வந்து இன்னமுமே வந்து அளக்கையில் என்று சொல்லி பிரெஞ்சு அதிகாரிகள் சொல்கின்றார்கள். அவ்வளவு பெறுமதி மிக்க நகைகள் என்று சொல்லி. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லையோர பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது வடகொரியாவைச் சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் ஊடுருவி அந்த எல்லையை கடந்து தென்கொரியா நோக்கி போயிருக்கின்றார். அப்ப திடீரென்று வந்து தென்கொரிய இராணுவத்தினர் வந்து அலர்ட் ஆகி அவரை சுடுறதுக்கு தான் தயாரானார்கள். இருந்த போதிலும் கூட கடைசி நிமிஷத்துல வந்து அவர் வந்து தான் வந்து சரணடைய போவதாக, அதாவது தென்கொரியாவில் வசிக்க போவதாக சொல்லியிருக்கிறார். தென்கொரியாவில் அடைக்கலம் தேடி வந்திருப்பதாக சொன்னதை அடுத்து கடைசி நிமிஷத்தில், கடைசி செகண்ட்ல வந்து அவர் உயிருடன் காப்பாற்றப்பட்டு மீட்கப்பட்டு இப்பொழுது தென்கொரியாவுக்குள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். வடகொரியாக்கும் தென்கொரியாக்கும் இடையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எல்லையை வந்து இருநூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளம், இருநூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளம். அதை சொல்றது பஃபர் சோன் என்று. அதனுடைய அகலம் என்ன தெரியுமா? அகலம் வந்து நாலு கிலோமீட்டர். எனவே நாலு கிலோமீட்டருக்கு இங்காலையும் இங்காலையும் ஒன்றுமே இல்லை, நடுவில் வந்து மரங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே வெட்ட வழி தான். அப்ப அந்த நாலு கிலோமீட்டருக்குள்ள வந்து யாருமே ஊடுருவ முடியாது. அதுக்குள்ள வந்து நிறைய கன்னி வெடிகள் வந்து புதைச்சி வைக்கப்பட்டிருக்காம், ரெண்டு தரப்பாலையும் வந்து புதைச்சி வைக்கப்பட்டிருக்காம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பொறிக்கிடங்குகள், அதாவது இப்ப டேங்குகள் வந்து ஊடுருவி வந்து அப்படியே போய் பொத்தனை விழ வேண்டிய உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு பொறிக்கிடங்குகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு பாதுகாக்கப்படுற ஒரு பிரதேசம் தான் இந்த பஃபர் சோன் என்று சொல்லப்படுற இந்த வடகொரியாக்கும் தென்கொரியாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பாதுகாக்கப்பட்ட பிரதேசம். அதுக்குள்ள வந்து இன்று காலை வடகொரிய இராணுவ வீரர் ஒருவர் ஊடுருவி வந்து வெற்றிகரமாக அந்த கன்னி வெடிகள் அகப்படாமல் பொறிக்கிடங்க போய் பொத்தண்டு விழாமல் எப்படியோ சக்சஸ்ஃபுல்லாக வந்து சேர்ந்துட்டார். இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா வடகொரிய இராணுவத்தின் கண்ணிலையும் படக்கூடாது, அவர்கள் சுட்டு தள்ளி விட்டுருவார்கள். தென்கொரிய இராணுவத்தின் கண்ணிலையும் வந்து படக்கூடாது, ஒரு மாதிரி கவனமா வந்து சேரணும், வந்துதான் பிறகு கையை உயர்த்தி சரணடையணும். எனவே இப்படியான ரிஸ்கான வேலை ஒன்று எடுத்து இன்று வெற்றிகரமாக ஒரு வடகொரிய இராணுவ வீரர் தென்கொரியாவுக்குள் ஊடுருவி இருக்கிறார். இப்படியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்று சொல்றதா அல்லது துயரமான சம்பவம் என்று சொல்றதா தெரியல. இப்படியான சம்பவம் ஒன்று இன்று நடைபெற்றிருக்கிறது வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில். செய்திகளை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் வந்து ஒரு சிறிய காணொளி துண்டொண்டு, ஒரு நிமிட காணொளி உண்டு. அந்த காணொலியை நீங்க முழுமையா பாருங்க. இது வந்து நேற்றைய நாளில் காசாவில் எடுக்கப்பட்டது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையைச் சேர்ந்த டொம் ஃபிளெச்சர் என்று சொல்லப்படுற ஒரு உயர் அதிகாரி வந்து நேற்று அங்கே போயிருக்கார் காசாக்கு. போயிட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னா, காசா சிட்டி இருக்கு தானே, அந்த சிட்டியில இருந்து கான் யூனிஸ் நகரத்தை நோக்கி தன்னுடைய வாகனத்துல போயிருக்கிறார். அப்படி போகைக்குள்ள அந்த ரெண்டு பக்க காட்சிகள், அந்த காசா நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கிறார். அந்த ஒரு வீடியோ தான் இப்ப நீங்க பார்க்க போறீர்கள். இந்த ஒரு காணொலியுடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எனவே இன்றைய செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.